நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பொறுத்தவரைக்கும் உலகின் தென்பகுதிக்கு செல்ல செல்ல ramadan மாதத்தின் நோன்பு பிடிக்கும் நேரம் குறைந்து கொண்டே செல்கிறது. உதாரணமாக நியூசிலாந்து மற்றும் தென் அமெரிக்கா போன்ற நாடுகளில் மிகவும் குறைந்த அளவிலான நேரமே நோன்பு நோற்பதற்கான தேவை காணப்படுகிறது. அதே போன்று தென்பகுதியில் அமைந்திருக்கின்ற ஆஸ்திரேலியா, ஜகார்த்தா போன்ற இடங்களிலும், கேப்டவுன் போன்ற இடங்களிலும், பிரேசில் உட்பட லத்தீன் அமெரிக்காவின் தென்பகுதியில் இருக்கின்ற நாடுகளிலும் குறைந்தளவு நேரமே நோன்பு நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போன்று மேலே செல்ல செல்ல கூடுதலான நேரம் நோன்பு நோக்க வேண்டிய தேவை காணப்படுகிறது. நார்வே நாட்டின் சில காலங்களில் சூரியன் மறைவதில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி நார்வே நாட்டின் லாங்கியபேன் போன்ற நகரங்களில் சூரியன் மறைவதில்லை. இவ்வாறான நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி அல் ஜசீரா ஊடக வலையமைப்பு அறிஞர்களின் கருத்துக்களை கேட்டிருக்கிறது. இது பற்றி அல் ஜசீரா வலையமைப்பு கூறுகின்ற பொழுது, இவ்வாறான நாடுகளைச் சேர்ந்தவர்கள், அதாவது ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நார்வே நாட்டின் இந்த பகுதியில் சூரியன் மறையாது என்பதனால் மக்கா சவுதி அரேபியாவின் நேரத்தை பின்பற்ற வேண்டும் அல்லது அருகில் உள்ள நாடுகளில் பின்பற்றப்படுகின்ற சட்டத்திற்கமைவாகவே இந்த பிரதேசத்தில் வசிக்கின்ற மக்கள், அதாவது சூரியன் மறையாத நாடுகளில் வசிக்கின்ற மக்கள் நோன்பை முடித்து நோன்பை ஆரம்பிக்க வேண்டும் என்றும், அதனால் அருகிலுள்ள நாடுகளை பார்த்து அந்த நாடுகள் எவ்வாறு நோன்பை ஆரம்பிக்கின்றனவோ அவ்வாறு நோன்பை ஆரம்பித்து அவ்வாறே நோன்பை முடிப்பது அவர்களின் கடமையாகும் என்பதை அல் ஜசீரா ஊடக வலையமைப்பு அறிஞர்களை மேற்கோள் காட்டி குறிப்பிட்டிருக்கிறது.